ஓ காட், காலேஜ் லைஃபுக்கு அப்புறம் இப்போ தான் மீட் பண்ணுறோம் இல்லை? So excited. அப்புறம் ஃபேமிலி எல்லாம் எப்படி?
நானும் என் ஒய்ஃப் மட்டும்தானே.
என் பசங்க?
எனக்கு தான் இல்லையே.
ஓ சாரி.
பரவாயில்ல, அதனால என்ன இப்போ.
ஆமாம், இப்போ எங்கே இருக்க?
நாங்கள் சீனியர் லிவிங் ஹோமில் இருக்கோம். அப்புறம் உனக்கு பசங்க?
எனக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு, ஆல் மேரிட். பேரன் பேத்தி எல்லாம் எடுத்தாச்சு.
Oh, so happy you are blessed with very good family. Okay, ஒரு நாள் நான் வீட்டுக்கு வந்து எல்லாரையும் பார்க்கணும்ப்பா.
அது பசங்கள்லாம் அப்ராடில் இருக்காங்க. ரெண்டு பையன் யூஎஸ்ஸு, பொண்ணு கனடா.
அடடா, அப்போ நீ எங்கே இருக்க?
நாங்கள் சீனியர் லிவிங் ஹோமில் இருக்கோம்.
ஓ காட், <laughs> அப்போ ப்ராக்டிக்கலாக பார்த்தா அட் ப்ரெசன்ட் நம்ம ரெண்டு பேரோட லைஃபும் ஒன்று தான்.
எஸ், உனக்கு இல்லை, எனக்கு இருக்கு இல்லை.
<laughs>